ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அடித்த புயலில் முருங்கை மரம்லாம் உடஞ்சி போச்சு. அப்புறம் அதில் ஒரு கிளை துளுத்து வருது. அந்த இலையை பார்த்தோன்னே பச்சை பசேல்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். நாலு இலை தான் இருந்து, சரி அதையும் பறித்து நம்ம சமைச்சிருவோம் அப்படின்ட்டு நாலு இலையை பறித்து போண்டா போட ஆரம்பித்தாச்சு. அவ்வளோ நல்லாயிருக்கும் முருங்கைக்கீரை போண்டா. ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போயுமே கீரை வாங்கினீங்கன்னா முருங்கைக்கீரையில் வேறு எந்த கீரையை வச்சுமே இந்த மாதிரி போண்டா மாதிரி போட்டு கொடுங்களேன். கீரையாக செஞ்சு கொடுத்தா ஒரு சில நேரத்தில் பசங்க சாப்பிட்றதில்ல. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கரண்டி அரிசி மாவு, ஒரு கரண்டி ராகி மாவு, ஒரு கரண்டி கடலை மாவு, ஒரு கரண்டி கோதுமை மாவு, நாலுமே ஒரு ஒரு கரண்டி சரி சமமாக எடுத்திருக்கேன். கோல மாவு தவிர உங்கள் வீட்டில் என்ன மாவு இருக்கோ எல்லா மாவும் சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வேண்டாம் பசங்க சாப்பிட்றதுனால சில்லி ஃப்ளேக்ஸ் இருந்து சேர்த்துக்க, இல்லைன்னா மிளகாத்தூள் வேணாலும் சேர்த்துக்கோங்க. ஒரு சிட்டிகை சோடா மாவு, கொஞ்சம் பெருங்காயம், தேவையான அளவு உப்பு. இது கொஞ்சமாக உப்பு தான் தேவைப்படும், உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய வெங்காயம், நறுக்குன கொத்தமல்லி, அப்புறம் க்ளீன் பண்ணி வச்ச முருங்கைக்கீரை, இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அப்படியே கட்டியாக பிசைஞ்சிக்கலாம். நல்லா தண்ணியாக போட்டோம்னா எண்ணெய் நிறைய குடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் போண்டாலாம் எப்பவுமே போடும்போது கொஞ்சம் தண்ணி கம்மியாக கட்டியாக போடும்போது சின்ன சின்னதாக போட்டிங்கன்னா உள்ளேயும் வெந்துடும், மேலேயும் கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. மாவு ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இதுவே நீங்கள் தண்ணி கம்மியாக போட்டு நிறைய வெங்காயம் போட்டு பக்கோடா மாதிரியுமே போடலாம். சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். கீரையெல்லாம் நிறைய பேர் சாப்பிட்றதில்ல, பெரியவங்களே முருங்கைக்கீரை நிறைய பேர் சாப்பிட மாட்டாங்க. இருக்கிற கீரையிலே முருங்கைக்கீரை ரொம்ப பெஸ்ட், நிறைய அயன் சத்து இருக்குது. அதனால் மிஸ் பண்ணாமல் இந்த முருங்கைக்கீரை போண்டாவை செஞ்சு பாருங்கள். இல்லைன்னா இதுவே நீங்கள் கேழ்வரகு அடை மாதிரியும் தட்டி சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஆனால் இப்போ இருக்க பசங்கள்லாம் இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாம்பார் சாதம், ரசம் சாதம், இல்லை சாயங்காலமாக பசங்க வீட்டில் இருக்க நேரத்தில் ஸ்நாக்ஸ் மாதிரி போட்டு கொடுத்தாலுமே சாப்பிட்லாம். நல்லா சுட சுட போட்டு கொடுங்க. என் பசங்க அப்படியே உள்ளே போயிட்டே இருந்தது. ரொம்ப நல்லாயிருக்கு, டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சாப்பிட்டுட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், வேறு வீடியோவில் பார்க்கலாம்.